அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரத்துல் ஹுத். இந்த சூறா எதை பற்றியது அப்படின்னா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறா ஓதுறதுக்கு நமக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். நபிமார்களுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் தாலா இதை ஒரு முறை ஓதுறதுக்கு நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை வழமையாக வியாழன் வெள்ளிக்கிழமையில ஒரு முறை ஓதிட்டு வர்றவங்களை அல்லாஹ் தாலா மறுமை நாளில் ஷஹீதுடைய அந்தஸ்தில் எழுப்புவானாம். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு சிறப்புக்காகவாவது நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இந்த சூறா திருக்குரானில் பதினோராவது சூறாவாக இருக்குது. நூற்றி இருபத்தி மூணு வசனங்களை கொண்ட ஒரு சூறாவாக இருக்குது. இப்போ இந்த சூறாவை எந்த முறையில் நம்ம ஓதணும் அப்படின்னா, ஏதேனும் முக்கியமான காரியங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த சூறாவை பதிமூணு தடவை ஓதி இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவன் அந்த காரியத்தை முடித்து தருவான். சுபஹானல்லாஹ். எனவே உங்களுக்கு ஏதாவது பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை பதிமூணு தடவை ஓதுறேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இருப்பில் ஓத முடிஞ்சால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை ஓத முடியலை அப்படின்னா பரவாயில்ல, ஒரு மூன்று நாள் டைம் எடுத்துக்கோங்க, இல்லை அஞ்சு நாள் டைம் எடுத்துக்கோங்க. சிறுக சிறுக நீங்கள் பதிமூணு தடவை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. ஒரே ஒரு ஹாஜத்துக்காக தான் இந்த அமலை நீங்கள் செய்யணும். எனவே பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ திருமணத்தில் தடை இருக்கக்கூடாது, வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு பரீட்சையில் வெற்றி பெறணும், ஒரு நினைக்கிற ஒரு காரியம் அது எங்களுக்கு சிறப்பான முறையில் நடக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஹாஜத்துக்காக இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா திருக்குரானில் இருக்கக்கூடிய எல்லா சூறாக்களுமே நமக்கு அருமருந்தாக தான் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்குறான். நம்முடைய அத்தனை தேடல்களுக்குமே அதில் நிவாரணம் இருக்குது. இன்னும் வாழ்நாளில் ஒரு முறையாவது திருக்குரானில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத தமிழ் அர்த்தத்தோடு நம்ம படித்தோம் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ், நம்ம வாழ்க்கையே வேறு லெவலில் நம்ம வாழலாம். ஏன்னா நம்ம தேடக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே அதில் தீர்வு இருக்கும். நம்ம இதை இப்படி செஞ்சுருக்கலாமோ, அதை அப்படி செஞ்சுருக்கலாமோ, இதை நம்ம எப்படி செய்யலாம், அதுவும் அல்லாஹினுடைய வழியில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்திற்குமே அதில் தீர்வு இருக்குது. ஒரு மனுஷன் எப்படி வாழணுமோ குரானை தமிழில் ஒரு முறை அதனுடைய அர்த்தத்தை படித்து உணர்ந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ தெரிஞ்சிரும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் தஆலா குரானை ரொம்ப எளிமையாக நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறான், நமக்கு தீர்வாக அமைச்சு கொடுத்துருக்குறான். எனவே திருக்குரானில் இருக்க இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். நம்ம திருக்குரானில் எதை ஓதுனாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் நமக்கு ஏராளமான நன்மை அல்லாஹ் தர்றான். அது மட்டுமல்ல, நமக்காக மறுமையில் வாதாடக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது திருக்குரான் தான். எனவே இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம வந்து திருக்குரானை ஓதிட்டு அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். எனவே இந்த சூறா ஓதிட்டு நீங்கள் எல்லா மக்களுக்காகவுமே நீங்கள் அப்படியே துவா செஞ்சுக்கோங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.